ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஒன்று இருபத்தி மூன்று ஆகிய வசனங்களை வாசிக்க கேட்போம்.
அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக. ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை இரட்சிப்பார் என்றான். அவன், இதோ, ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னான். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடிருக்கிறார் என்று அர்த்தமாம்.
வேதாகமத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு பல பெயர்கள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. அவைகளில் இரண்டு பெயர்களை இந்த வசனங்களில் நாம் வாசிக்க கேட்டோம். இருபத்தி ஒன்றாவது வசனத்திலே அவருக்கு இயேசு என்றும், இருபத்து மூன்றாவது வசனத்திலே இம்மானுவேல் என்றும் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு பெயர்களுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் உண்டு. அந்த அடிப்படையில் இயேசு என்பதற்கு இரட்சகர் என்றும், இம்மானுவேல் என்பதற்கு நம்மோடு இருக்கிற தேவன் என்பதும் அர்த்தமாக இருக்கின்றது. இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பை குறித்து சொல்லப்பட்டதான இந்த செய்தியில் குறிக்கப்பட்டிருக்கின்ற அவரது இந்த இரண்டு பெயர்களும் மிக முக்கியத்துவம் வாய்ந்தவைகளாக இருக்கின்றது. ஏனென்றால் இயேசு என்கிற பெயர் உலகத்தில் உள்ள எல்லா மனுஷர்களுடைய பாவங்களிலிருந்தும் அவர்களுக்கு கிடைக்கின்ற இரட்சிப்பை குறிப்பிடுகின்றது. மனுஷன் பாவம் செய்து தேவ மகிமையை இழந்து இருளின் பிடிகளிலே அகப்பட்டிருக்கின்றான். அவனை விடுதலையாக்குவதற்காக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே பிறந்தார். ஆகவே இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பின் செய்தி மனுக்குலத்துக்கு இரட்சிப்பாக மாறுகின்றது. அடுத்த பெயர் இம்மானுவேல் என்பதும் தேவன் நம்மோடு இருக்கிறார் என்பது அதற்கு அர்த்தமாகவும் இருக்கின்றது. ஏதேன் தோட்டத்திலே வைத்து மனுஷன் பாவம் செய்தது நிமித்தம் தேவனோடுள்ள தொடர்பை இழந்து விட்டான். தேவனுக்கு தூரமாக போய்விட்டான். கர்த்தரோடு அவன் நெருங்கி வர முடியாத சூழ்நிலை நிலவி கொண்டிருந்தது. பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டு ரட்சிப்பை அடைந்த போது அவன் தேவனோடு நெருங்கி வந்திருக்கிறான். இப்பொழுது தேவன் அவனோடு கூட இருக்கின்றார். பாவத்தினால் இழந்து போன அந்த தேவ ஐக்கியத்தை இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் மூலமாக மீண்டும் நாம் பெற்றுக்கொள்ளும்படிக்கு கர்த்தர் உதவி செய்தார். இதுதான் கிறிஸ்து பிறப்பினால் ஒரு மனுஷன் பெற்றுக்கொள்ளுகின்ற உன்னதமான அனுபவம். இந்த அனுபவத்தை பெற்றுக்கொண்டவர்கள் ஒவ்வொருவரும் தொடர்ந்து வாழ்நாள் முழுவதும் கர்த்தரோடு இணைந்திருக்க ஆண்டவர் உதவி செய்வாராக. இந்த அனுபவத்தை பெற்றுக்கொள்ளாதவர்கள் இந்த மேன்மையான சிலாக்கியத்திற்குள்ளே வரும்படி ஜெபிப்போம். கர்த்தர் அவர்களுக்கும் உதவி செய்வாராக. இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரை, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல கிறிஸ்து பிறப்பை உலகமெங்கும் கொண்டாடுகின்ற நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். பாவத்திற்கு இடம் கொடுத்து தேவனோடுள்ள ஐக்கியத்தை இழந்து போன மனுஷர்களுக்கு மீண்டும் அதை திரும்ப கொடுக்கும்படிக்கு இயேசு கிறிஸ்து இரட்சகராக பிறந்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் உம்மிடத்திலே பெற்றுக்கொண்ட இரட்சிப்பிலே கடைசி வரைக்கும் நிலைத்து நின்று இம்மானுவேலரோடு கூட உள்ள ஐக்கியத்திலே வாழ்ந்து முன்னேற எங்களுக்கு உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம்.
இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்ளுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.